தமிழ்நாடே பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் seeman காளியம்மாள் வழக்கில் மேலும் சில புதிய அப்டேட்ஸ் கிடைத்திருக்கிறது. அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to news roast. பெண்கள் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கிக்கொள்வது என்பது சீமானுக்கு புதிது அல்ல. ஏற்கனவே அவர் பெங்களூர் நடிகையான விஜயலட்சுமியுடன் பல ஆண்டுகளாக மல்லு கொட்டி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில கட்சியில இருக்கிற பெண்களுடனேயே அவருக்கு சில பிரச்சனைகள் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அதன் தொடர்பாகத்தான் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி இருக்கிறது. அந்த ஆடியோவை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. தன் கட்சியை சார்ந்த மகளிர் அணி பாசறை செயலாளராகிய காளியம்மாளை பற்றி பிசுறு குசுறு சொல்லிட்டு நிறைய மோசமான ஒரு முறையில், தரக்குறைவான ஒரு முறையில் seeman வந்து சாட்டை துரைமுருகன் என சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் பேசிய அந்த ஆடியோ வெளியாகி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து காளியம்மாளுடைய கட்சி பணிகளில் ஒரு பெரிய சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி நம்ம வந்து பல முறை ஏற்கனவே நம்மளுடைய வீடியோக்களில் வந்து பேசியிருக்கிறோம். காளியம்மாளுக்கும் சீமானுக்குமான ஒரு மோதல், ஒரு மறைமுக மோதல். காளியம்மாள் சீமானை ஓவர்டேக் பண்ணிட்டு கட்சியை கைப்பற்றி விடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் சீமானுக்கும் சீமானுடைய அல்லக்கைகளுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அப் முன்னாடியெல்லாம் சீமானுடைய மேடைகளில் seeman பேச ஆரம்பித்தா அதற்கு கிடைக்கக்கூடிய கரகோஷம், அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு என்பது ஒரு மாதிரியான ஒரு லெவலில் இருந்தது. இப்போது காளியம்மாள் அதே மேடையில் வந்தால் seeman அங்கே டம்மி ஆகிறார்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தின் போது பூம்புகார் தொகுதியில் காளியம்மாள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை நிமிடங்களுக்கு கட்சி ஆதரவாளர்கள் தொடர்ந்து கைத்தட்டி விசிலடித்துக் கொண்டே இருந்தார்கள். அது வந்து சீமானை திகைக்க செய்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதை அடுத்துதான் காளியம்மாளை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரர்களிடம் அவர் ரகசிய உத்தரவுகளை போட்டார். காளியம்மாளுக்கு நிதி கிடைப்பதில் வந்து நிறைய தடைக்கற்களை எல்லாம் போட்டார். அதையும் தாண்டி காளியம்மாள் நேரடியாகவே பலரிடம் நிதியை பெற்றார். அந்த நிதியை பற்றிய கணக்கு வழக்க சரியாக கட்சியிடம் ஒப்படைக்கவில்லை. இப்படின்லாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. seeman தடைக்கல்லை போடலைனாலும் கூட காளியம்மாளுக்கு இதே போல டெபாசிட் தான் போயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது தடைக்கற்களை போட்டே கூட டெபாசிட்டை நெருங்கக்கூடிய அளவில் காளியம்மாள் வாக்குகளை வாங்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு சீமானுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து தான் seeman தன்னுடைய அல்ல கைகளிடம் போனில் காளியம்மாளை பற்றி ரொம்ப மோசமாலாம் பேசியிருக்கிறாரு. இந்த பிசுறு கொசுறு அப்படின்லாம் வந்து அவர் சாட்டை துரைமுருகனிடம் பேசிய ஒரு ஆடியோ தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை தவிர்த்துட்டு பல நூறு பேரிடம் அவர் ஆபாசமான முறையில், அருவருக்கத்தக்க முறையில் ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு கேவலமாக பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆடியோ வந்த பிறகு காளியம்மாளிடமே பல கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்காங்க, seeman என்னிடம் உன்னை பற்றி வந்து இந்த மாதிரி பேசினாரு, இவ்வளவு தரக்குறைவாக பேசினாரு, உன்னை மிக கேவலமாக எதிர்கட்சி பெண்களை கூட அவர் வந்து பேசக்கூடிய தீவிரத்தை விட அதிகமான தீவிரத்தோட உன்னை வந்து திட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வந்து காளியம்மாளிடம் சொல்லியிருக்காங்க. நம்ம பல முறை வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், காளியம்மாளுடைய அப்பா வந்து அதிமுகவில் பொறுப்பில் இருந்தவர், இருப்பவர். அவங்க வந்து அதிமுக அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர் தான் காளியம்மாள். காளியம்மாளுக்கு தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிலேயே ஆஃபர் எல்லாம் இருந்தது. அதை விட பெரிய ஆஃபர் நாம் தமிழர் கட்சியில் வழங்கப்பட்டதால தான் அவங்க நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து நீடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட்சியின் தலைவராகிய சீமானே மிக வெளிப்படையாக காளியம்மாளுக்கு எதிராக ஒரு போரை தொடுத்து விட்டார். அதாவது சாட்டை துரைமுருகனுடன் அவர் பேசிய அந்த பிசுறு குசுறு ஆடியோ என்பது வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளாக தம்பிகள் வந்து கம்பி கட்டி கொண்டிருந்தார்கள். ஆனா இப்போ நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அப்படி பேசுனது நான் தான், இதை விட கேவலமாக கூட நான் வந்து பேசுவேன், நான் காளியம்மாளையும் பேசுவேன், வேற யாரென்னாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து திமிராக பேசியிருப்பது வந்து அந்த கட்சி பெண்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலேயே நீடித்து கட்சியை கைப்பற்றலாமா அல்லது நமக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வேறொரு கட்சியில் போய் சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காளியம்மாளுடன் அதிமுக பிரமுகர்கள் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்க, டெல்லியிலிருந்து பாஜக தலைமையும் கூட காளியம்மாளை பாஜகவில் சேர்த்துக் கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு தகவல்கள் வந்து சேர்ந்திருக்கிறது. பாஜகவில் காளியம்மாளை சேர்ப்பதற்கு யார் ரொம்ப ஆர்வமாக பணிபுரிகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஓட்டு பத்து மாமி என்று குறிப்பிடக்கூடிய சென்னை மேற்கு மாம்பலத்தின் கவுன்சிலராக இருக்கக்கூடிய உமா ஆனந்த் வந்து கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உமா ஆனந்துக்கும் காளியம்மாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் ஏற்கனவே ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமானவர்கள். ஒரு விழால ரொம்ப நெருக்கமாக வந்து பேசிக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து உமா ஆனந்தும் காளியம்மாளும் ஒரு தெரி நெருங்கிய நட்புல வந்து அவர்கள் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் காளியம்மாள் தங்களுடைய கட்சிக்கு வந்தா அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உமா ஆனந்த் கருதுவதாக தெரிகிறது. இப்போ டெல்லியில அண்ணாமலையுடைய பதவியை வந்து பறிச்சுட்டாங்க அப்படின்னு நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலையிடம் ஒரு ராஜினாமா கடிதத்தை வந்து கட்சி தலைமையகம் வந்து தேதி போடாம எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கி கொண்டதாக தெரிகிறது. எனவே தமிழ்நாடு பாஜகவின் தலைமைக்கு அடுத்ததாக ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு பாஜக தலைமைக்கு போட்டியிடுபவர்களின் எண்ணிக்கை என்பது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு விழக்கூடிய வாக்குகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து என்ன தலைவர் பதவி தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு amitshah விடமும் ஜே பி நட்டாவிடமும் போய் முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய லாஜிக் என்னன்னா, ஒண்ணுமே இல்லாத அண்ணாமலையா தலைவராக்கிட்டீங்க, நாங்கெல்லாம் வந்து பாஜகவில் ரொம்ப வருஷமா இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்களேன், அண்ணாமலையை மாதிரி நாங்களும் சில கோடிகளை வந்து சம்பாரிச்சிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. இந்த தலைவலியிலிருந்து நாம மீளணும்னா புதியதாக ஒருவரை கட்சிக்கு கொண்டு வந்து அவங்கள தலைவராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக தலைமை நினைத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பார்ப்பனர்கள் தலைமை பதவியை ஏற்று தமிழ்நாடு பாஜகவை பார்ப்பன கட்சியாக மாற்றிவிட்டார்கள், அதனால தான் நோட்டாவை கூட தாண்ட முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு பாஜக தலைமைக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால தான் சமீப சில ஆண்டுகளாகவே பார்ப்பனர் அல்லாத தலைமைகளை வந்து பாஜக தலைமையில கொண்டு வராங்க. அவங்க வந்து இதை வந்து ஒரு ரவுண்ட் ராபின் லீக் முறை மாதிரி ஒவ்வொரு சாதிக்கும் தலைமை பதவி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. தென் மாவட்டத்தில் ஒரு சாதிக்கு வந்து தலைமை பதவி, கொங்கு மாவட்டத்தில் ஒரு சாதிக்கு தலைமை பதவி இப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர் அல்லாத வெவ்வேறு சாதியினரை வந்து தலைமை பதவிக்கு கொண்டு வந்தால் அதன் மூலமாக இந்த சாதி வாக்குகளை வந்து நாம் திரட்சி அடைய செய்யலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு ஃபார்முலாவாக இருக்கிறது. ஏற்கனவே பல மாநிலங்களில் பாஜக இந்த ஃபார்முலாவை கைப்பற்றி சில இடங்களில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. அதை தான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் முயற்சி பண்ணுறாங்க. இப்போது தமிழ்நாடு பாஜகவுக்குள் தலைமை பதவி காலியாக இருக்கிறது. காளியம்மாள் கட்சிக்குள்ள வரப்போறாங்க. எனவே காளியம்மாளை தலைமை பதவிக்கு கொண்டு வந்தால் ஒரு ஃப்ரெஷ்ஷான மூஞ்சியாக இருக்கும். இப்போ பாஜக தலைமையில் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்னு நம்ம மாற்றி மாற்றி வந்து கொண்டு வருவதாகவும் இருக்கும். ஏற்கனவே தமிழிசை இருந்தாங்க, தமிழிசைக்கு பிறகு வந்து எல்முருகன் இருந்தார், எல்முருகனுக்கு பிறகு அண்ணாமலை இருக்காங்க. மீண்டும் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுப்பதாகவும் இருக்கும்.
இந்த பதவிக்கு உமா ஆனந்தே நேரடியாகவே முயற்சிக்கலாமே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு தோணலாம். ஆனால் உமா ஆனந்த் அந்த குறிப்பிட்ட பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர். பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்காவது தலைமை பதவியை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் டெல்லி பாஜக மேலிடம் இருப்பதால் தன்னுடைய தோழியான காளியம்மாவை தலைமை பதவியில் உட்கார வச்சுட்டா பின்னாடி இருந்துக்கிட்டு முழுக்க நாமளே செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு உமா ஆனந்த் தரப்பு ஒரு கணக்கு போடுகிறது. உமா ஆனந்துடைய இந்த கணக்குக்கு எச் ராஜா போன்ற பழைய தலைகளும் கூட ஆதரவு கொடுப்பதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த கால்குலேஷன் படியெல்லாம் வந்து காளியம்மாள் திடீர்னு பாஜக தலைவர் ஆயிட்டாங்கன்னா தன்னை தரக்குறைவாக, ஆபாசமாக, அவதூறாக பேசிய seeman மீது ஒன்றிய அரசின் மூலமாக என்னென்ன வழக்குகளை எல்லாம் தொடுக்க முடியுமோ அமலாக்கத்துறையை ஏவி விட்டு, வருமான வரித்துறையை ஏவி விட்டு சீமானை ஒட்டுமொத்தமாக காலி செய்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாளுடைய ஆதரவாளர்கள் பேசிக் கொள்கிறார்கள். எப்படி இருந்தாலும் சீமானுக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலமே கிடையாது. ஒரு காவல்துறை அதிகாரியை seeman மீது வந்து தனிப்பட்ட முறையில் பர்சனலாக அவருடைய அவர் போலீஸ் பவரை யூஸ் பண்ணாமல் தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். அதை தவிர்த்துட்டு seeman குடித்து விட்டு மேடைகளில் பேசுவதை வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்சம் நியாயம் அறிந்தவர்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து விரும்புவதில்லை. அதே போல புதியதாக அந்த கட்சிக்கு வரக்கூடிய இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் எல்லாம் என்ன இவன் குடிச்சிட்டு பேசுறான், குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கட்சி தலைவரையே வந்து தரக்குறைவாக பேசக்கூடிய அளவுக்கு தான் ஒரு நிலைமை இருக்கிறது. சீமானுடைய எதிர்காலம் என்பது பூஜ்ஜியமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் நமக்கு தெரிய வருகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.